நூற்றம்பது மில்லி பியூர் சொக்கம் ஆட் பண்ண நம்ம ஐம்பொன் செயின் தான் ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோங்க. அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Manthralaya Gold Covering Coimbatore. இன்னைக்கு நம்ம கடையில் ஒன் ஃபிஃப்டி மில்லி பியூர், அதாவது ஒன் ஃபிஃப்டி மில்லி சொக்கம் ஏத்துன ஐம்பொன் செயின் தான் பார்க்க போறீங்க. ஸோ ஐம்பொன் செயின்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம், அப்படி பார்க்கலாம் வாங்க. போறோங்க. இதுல நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கோம் நம்ம கடையில். இதில் பார்த்தீங்கன்னா இது Khushbu design, so Kerala design, cutting chains, அந்த மாதிரி எல்லாமே நிறைய டிசைன்ஸு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெயிட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுன், மூணு பவுன், அஞ்சு பவுன் சைஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதுபோக உங்களுக்கு தேவைப்படுற சில கஸ்டமைஸ் ஆர்டரும் நம்ம கடையில் பண்ணித்தரோம். இப்போ கோல்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ கோல்டு சில நேரம் நம்ம தேவைக்கு எங்கேயாவது வைக்க வேண்டியது இருக்கலாம். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தங்கம் வேணும்னீங்கன்னா அதே மாதிரி நம்ம ஐம்பொன் செயினில் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மில்லி ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளோடதுல வந்து ஐநூறு மில்லி ஆட் பண்ணலாம். ஒன் கிராம் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒன் ஃபிஃப்டி மில்லியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் quality wise. So one year வாரண்டியோட கொடுக்குறோம். ஐம்பொன் செயினை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது நம்ம கடையில் தான். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பழைய கோல்டு மாதிரி தான் ஆகுமே தவிர கவரிங் செயின் மாதிரி உங்களுக்கு கருத்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே பார்க்கறதுக்கு தங்க மாதிரியே இருக்கும். தங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஆசாரி தான் இந்த ஐட்டத்தையும் செய்கிறாங்க. தங்கத்தில் நம்ம வந்து அது தங்கம், இது வந்து பஞ்சலோக மெட்டலுங்க. ஃபைவ் மெட்டலில் பண்ணுறதுனால வேற எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. வேலை செய்கிறது எல்லாமே கோல்டு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் வேலை செய்கிறோம். கட்டிங்ல இருந்து பாலிஷ் வரைக்கும் எல்லாமே கோல்டு மெத்தடு தான். ஸோ ஒன் இயர் ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம், ஒன் இயருக்கு மேலேயும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்கு மில்லர் போட்டு. ஸோ ரெண்டு பவுனு, மூணு பவுன், அஞ்சு பவுன் சைஸில் நல்ல குவாலிட்டியாக தரமாக கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம கடைக்கு நேரடியாக வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ஸோ வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஐமனில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சுருக்கோம். செயின் மட்டும் கிடையாது. ஸோ மோதிர ஐட்டம், வளையல், ஹாரம் நெக்லஸ் முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம கடை ஹோல்சேல் தான். கோயம்புத்தூரில் பெரிய கடை வீதியில் இருக்குது. எம்எஸ் ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸில் நம்ம கடை Manthralaya Gold Covering. நன்றி.